வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பள்ளி கல்வி திட்டங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்ய நார்வே நாட்டு கல்வி அதிகாரிகளுக்கு அழைப்பு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். தமிழக பள்ளி கல்வி திட்டங்கள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ள வேண்டும் என நார்வே நாட்டின் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழைப்பு விடுத்துள்ளார். உலகின் பிற நாடுகளில் உள்ள சிறந்த கல்வி திட்டங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்காக தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டென்மார்க், ஸ்வீடன் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக நார்வேயில் உள்ள மேற்கத்திய நார்வே பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழக நூலகத்தை பார்வையிட்டுள்ளார். அப்போது அங்குள்ள ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் தலைமை நிர்வாகிகளிடம் கலந்துரையாடிய அவர் தொடர்ந்து நார்வே நாட்டின் ஆசிரியர்களை தமிழகத்துக்கு அழைத்து வந்தும் நமது ஆசிரியர்களை அந்நாட்டிற்கு அனுப்பியும் அறிவுசார் பரிமாற்றம் மேற்கொள்வதற்கான வரைவு திட்டம் ஒன்றையும் முன்வைத்தார். அத்திட்டத்துக்கான ஒப்புதலை பெறும் முயற்சியில் ஈடுபடுவதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு கல்வி திட்டங்கள் குறித்து புத்தகத்தை அவர்களிடம் வழங்கி அத்திட்டங்கள் குறித்த ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். குரூப் இரண்டு, குரூப் இரண்டு ஏ முதன்மை தேர்வுகளுக்கான மாற்றி அமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டங்கள் வெளியீடு. குரூப் இரண்டு, குரூப் இரண்டு ஏ பதவிகளுக்கு முதல்நிலை மற்றும் முதன்மை தேர்வு ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டு குரூப் இரண்டு பதவிகளுக்கு மட்டும் அடுத்தடுத்ததாக நேர்காணல் தேர்வு நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் முதல்நிலை தேர்வு மட்டும் ஒரே நேரத்தில் நடத்தப்படும் என்றும் முதன்மை தேர்வு இரண்டு பதவிகளுக்கு தனித்தனியாக நடத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சமீபத்தில் அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி குரூப் இரண்டு ஏ பதவிக்கான முதன்மை தேர்வுக்கு மாற்றி அமைக்கப்பட்ட பாடத்திட்டமும் குரூப் இரண்டு பதவிக்கான முதன்மை தேர்வுக்கு புதிய பாடத்திட்டமும் W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தில் சென்று தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் சிறப்பு பள்ளி ஆசிரியர்களுக்கு ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி ஊதிய மானிய நிதி ஒதுக்கீடு மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநர் உத்தரவு. பார்வை திறன், செவித்திறன் மற்றும் மன வளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளிகளில் பணிபுரியும் மொத்தம் ஆயிரத்தி ஒன்பது சிறப்பு ஆசிரியர்கள், தசை பயிற்சியாளர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ஊதிய மானியம் நிதி ஒதுக்கீடு செய்து மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் வெளியீடு. அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கான சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியீடு. தமிழக உயர்கல்வித்துறையின் கல்லூரி கல்வி இயக்ககத்தின் கீழ் நூற்றி அறுபத்தி நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கல்லூரிகளில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இளநிலை பட்டப்படிப்பு இடங்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளன.
தமிழகத்தில் நூற்றி எழுபத்தைந்து சிறப்பு பள்ளிகளில் பயிலும் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு ஜூன் முதல் மதிய உணவு திட்டம். அரசு உதவி பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படும் நூற்றி எழுபத்தைந்து சிறப்பு பள்ளிகளில் பயிலும் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு ஜூன் முதல் மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அரசு நிதியுதவி பெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படும் சிறப்பு பள்ளிகள் மற்றும் ஆரம்ப நிலை பயிற்சி மையங்களில் பயிலும் ஆறாயிரத்தி ஆறு குழந்தைகளுக்கு இணை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இது குறித்து மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த மாணவர்களுக்கு மதிய உணவு அரசு பள்ளி சத்தான மையத்தில் ஜூன் மாதம் முதல் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.